டேய், ஏன்டா நான் அணில் குஞ்சு கிடைச்சாலே வறுப்பேன், அணிலையே தூக்கிட்டு கையில கொண்டு வர்றீங்க? உங்க அண்ணா 200 கோடி ரூபா சம்பளத்துக்கு குடிச்சிட்டு ஆடுறாருல்ல சினிமால, அதை பார்த்துட்டு எத்தனை பசங்க மாசுன்னு நினைச்சு கெட்டு போயிருப்பாங்க. அந்த 200 கோடியிலேருந்து கொஞ்சோண்டு காசு எடுத்துட்டு வந்து விளம்பரத்துக்காக படிக்கிற பசங்களை கூப்பிட்டு ஒரு பொன்னாடையும் போர்த்தி ஒரு சாப்பாடும் போட்டு அனுப்பி வைப்பார். இப்போ சினிமாவும் இதுவும் ஒன்னான்னு நீ கேட்ப. சீமான் வந்து கள்ள சாராயமும் கலப்பட சாராயம் குடிச்சிட்டு சாவாத, தமிழர்களோட பாரம்பரியமான கள்ளை குடிச்சிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு சாவுன்னு சொல்றதும், தமிழர்களோட பாரம்பரியத்தை மீட்டு கொண்டு வர்றதுக்கு பண்ற போராட்டத்தையும் இதையும் கம்பேர் பண்றப்ப நான் உன்கிட்ட என்னத்தை சொல்றது? இதை நீ உங்க அண்ணன் 200 ரூபாய்க்கு கருப்பு சிவப்பு சைக்கிள் எடுத்துட்டு ஓட்டு கேட்டார்ல, அவரை வச்சு போட்டிருந்தேன்னா சரியா இருந்திருக்கும்.